வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு தேவையானது வெண்டைக்காய் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி ரெண்டு, புளி கொஞ்சம் சின்னதாக கொஞ்சம் புளி, குழம்புத்தூள். இப்போது வெண்டைக்காயை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா வலுவழுப்பாக இருக்கும். முதல்ல வெண்டைக்காயை வதக்கி எடுக்கணும். வலுவழுப்பு போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். தேவைப்பட்டால் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்குங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா வாடிடுச்சு வெண்டைக்காய். அந்த வலுவழுப்பெல்லாம் போயிடுச்சு. இந்த மாதிரி இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வெண்டைக்காயை வ வதக்கி வெண்டைக்காயை வதக்கி எடுத்து வச்சு இப்போ இதெல்லாம் தாளிக்கலாம். வெந்தயம் போட்டு வெந்தயம் பொரியுது. கருவேப்பிலை போடுவோம். வெந்தயம் கருவேப்பிலை போட்டாச்சு. இதில் சின்ன வெங்காயம் சேர்க்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வறுத்து வதக்கியாச்சு. இதில் தக்காளி சேர்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியும் நல்லா வதக்கலாம். வெங்காயம் தக்காளி இதெல்லாம் எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கிடைக்கும். அதனால் நல்லா வதக்குங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் விட்டு வதங்குது பாருங்க. இந்த இதில் வெண்டைக்காய் போடணும். வெண்டைக்காய் போட்டு ஒரு பெரட்டு நல்லா பெரட்டிட்டு இதில் குழம்பு தூள் சேர்க்கலாம். குழம்பு தூள் போட்டு அப்படியே அதையும் கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெயில் வந்து பெரட்டினோம்னா நல்லாயிருக்கும். நல்லா பெரட்டியாச்சு. இப்போ அந்த புளி ஊற வச்சோம் இல்லையா, அந்த புளி கரைசலை இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் குழம்பு வத்துற வரைக்கும், காய் வேகிற வரைக்கும் வேக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நல்லா திக்காக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எங்கள் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் இந்த சமையலை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.